கதை கேட்க தயாராயிட்டீங்களா? இன்றைக்கான வேதவசனத்தையும் கதையும் பார்ப்போமா? நம்ம எல்லாருக்குமே வாழ்க்கையில பல ஆசைகள் இருக்கும். நம்ம எதிர்காலத்தை குறித்து நமக்கு கனவுகள் இருக்கும். ஆனா கடவுள் நமக்கு எப்பயுமே நல்லதை தான் நிர்ணயிச்சு வச்சிருப்பாரு. ஆனா அதை அடையிறதுக்கு நம்ம போற பாதை ரொம்பவே கடினமுள்ள பாதையா தான் இருக்கும். ஆனா அதை நம்ம அடையிற பாதை கொஞ்சம் கடினமா தான் இருக்கும். ஆனா முடிவு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கும். வேதம் என்ன சொல்லுகிறது என்று பார்க்கலாம். பிலிப்பியர் ரெண்டு பதிமூணு, ஏனெனில் தேவன் தம்முடைய தயவுள்ள சித்தத்தின்படி விருப்பத்தையும் செய்கையும் உங்களுக்கு உண்டாக்குகிறவராய் இருக்கிறார். பாத்தீங்களா வேதம் என்ன சொல்லுதுன்னு? கடவுள் நமக்கு மேல ஒரு சித்தத்தை வச்சிருக்காரு. சில நேரத்துல அதே விருப்பத்தை தான் நம்ம மனசுக்குள்ளேயும் வைப்பாராம். சில நேரத்துல நம்ம சுயமா யோசிப்போம், ஆனா கடவுள் நம்மளை சரியா வழி நடத்துவாரு. ஒரு பெரிய மலை மேல மூன்று சின்ன மரங்கள் இருந்துதாம். அந்த மூன்று மரங்களும் தங்களுடைய எதிர்காலத்தை பத்தி பேசிட்டு இருந்தாங்களாம். அந்த முதல் மரம் சொல்லுச்சாம், நான் வந்து பிற்காலத்துல அரசர்களெல்லாம் நகையையும் பொருளையும் வைக்கிற ஒரு பெட்டியா மாற போறேன் அப்படின்னு. ரெண்டாவது மரம் சொல்லுச்சான், நான் ராஜாக்களை சுமந்து செல்ற ஒரு பெரிய கப்பலா மாற போறேன் அப்படின்னு. மூணாவது மரம் சொல்லுச்சான், நான் இந்த மலையிலேயே இருந்து பெரிய மரமா வளர போறேன் அப்படின்னு. கொஞ்ச நாள் கழிச்சு அந்த மரங்கள் நல்லா பெருசா வளர்ந்த பிறகு ஒரு மரம் வெட்டி அங்க வந்தாராம். இந்த மூன்று மரங்களையும் வெட்டி அவர் கொண்டு போயிட்டாரு. இந்த முதல் மரத்தை அவர் என்ன பண்றான்னா, பசுக்களுக்கு அப்புறம் ஆடு மாடுக்கு தீவனம் வைக்கிற ஒரு பெட்டியா செஞ்சு வைக்கிறாரு. ரெண்டாவது மரத்தை அவர் என்ன பண்ணார்னா, சின்ன மீன் பிடிக்கிற படகா செஞ்சாரு. மூன்றாவது மரத்தை அவர் அப்படியே கொண்டு போய் அந்த தொட்டில, அதாவது அந்த மரத்தொட்டில வச்சிட்டாரு. பல வருஷத்துக்கு அப்புறம் இந்த பசுக்களுக்கு தீனி வைக்கிற டப்பால ஒரு குழந்தைய படுக்க போட்டாங்களாம். அது யாருன்னா இயேசு கிறிஸ்து. அப்பதான் அந்த பெட்டிக்கு புரிஞ்சுதான் நம்ம இந்த உலகத்திலேயே விலை உயர்ந்த ஒரு பொருளை சுமந்துட்டு இருக்கோம் அப்படின்னு. அதுக்கப்புறம் சில வருஷங்களுக்கு அப்புறம் இந்த மீன்பிடி படகுல ஒருத்தர் கீழே படுத்து தூங்கிட்டு இருந்தாராம். திடீர்னு சீஷர்கள் அவரை கூப்பிட்டதுனால அவர் எழும்பி காற்றையும் கடலையும் அடக்குனாராம். அப்பதான் இந்த படகுக்கு புரிஞ்சுதான் நம்ம உலகத்தோடைய ராஜாதி ராஜாவை சுமந்துட்டு இருக்கோம் அப்படின்னு. அதுக்கப்புறம் திடீர்னு ஒரு நாள் இந்த ஆசாரி வந்து அந்த மூணாவது மரத்தை எடுத்து செதுக்கி ஒரு சிலுவையா செஞ்சாராம். அது என்ன சிலுவைனா இயேசு கிறிஸ்து அறையப்பட்ட சிலுவை. அப்பதான் அந்த மரத்துக்கு ஏன் படைக்கப்பட்டோம், உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற மீட்பர் நம்ம மேலே தான் உயிரை விட்டிருக்காரு அப்படின்றத அந்த மரத்துக்கு புரிஞ்சுதாம். இப்படி தான் சில நேரத்தில் நம்ம எதை எதையோ நினைப்போம், கடவுள் ஒரு கடினமான பாதை வழியாக நம்ம கொண்டு போய் நம்மளை சிறந்த ஆளாக்கிடுவாரு. அடுத்த கதையில் சந்திப்போம்.